தெள்ளிய ஏனலிற் கிள்ளையைக் கள்ளச் சிறுமி எனும் வள்ளியை வேட்டவன் தாள் வேட்டிலை சிறு வள்ளை தள்ளித் துள்ளிய கெண்டைத் தொண்டையைத் தோதகச் சொல்லை நல்ல வெள்ளிய நித்தில வித்தார மூரலை வேட்ட நெஞ்சே. இந்த பாடலின் பொருள், தெளிவான தினைப்புனத்தை காவல் புரிந்த கிளியை கள்ளச் சிறுமி என்னும் வள்ளியை விரும்பியவன் திருப்பாதம் விரும்பவில்லை. ஆனால் சிறிய வள்ளைக் கொடியை தள்ளி துள்ளுகின்ற கெண்டை மீன் போன்ற கண்களையும் கௌவை கனி போன்ற சிவந்த இதழையும் வஞ்சக வார்த்தைகளையும் வெண்மையான முத்து போன்ற பற்களுடன் கூடிய புன் சிரிப்பையும் கூடிய பெண்களை விரும்புகிறாயே நெஞ்சமே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பி திருப்பி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஈஸியாக புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, இறைவன் கொடுக்கறது எல்லாமே நம்மளுக்கு நல்லதாக தாங்க இருக்கும். நம்ம நல்லா இருக்கணும், நம்ம ப்ராக்ரஸ் ஆகணும். ப்ராக்ரஸ் ஆகணும்னா எப்படின்னா, இப்போ நம்ம மனசு என்ன பண்ணுமா, கெட்ட விஷயத்தெல்லாம் விரும்புமா. சினிமா பார்க்கணும், ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு விசில் அடிக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி நமக்கு வந்து சினிமா இது சில பேர் வந்து ஆல்கஹாலிக் ட்ரிங்க்ஸ் கன்சியூம் பண்ணுவாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இறைவன் நமக்கு கொடுக்குற சந்தோஷம் கிடையாது. இதெல்லாம் என்னன்னா மனசு வந்து அலைப்பாஞ்சு கண்டபடி அதோட இதில் போய்கிட்டு இருக்கு. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஊர்மேயே போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இறைவன் இறைவனை நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா அவர் கொடுக்கறது வந்து எப்படி இருக்குமா, முதல்ல வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அந்த மனசு ஒத்துழைக்கவே ஒத்துழைக்காது. ஐயோ இப்படி போ கோயிலுக்கு போகிறோமே, கோயிலுக்கு போகிறதுக்கு பதிலா ஒரு சினிமா பா சினிமாவோ பீச்சோ போனால் ஜாலியாக இருக்கலாமே ஃப்ரெண்ட்ஸோட அப்படிலாம் நினைக்க தோணும். நல்லா அந்த பின்னாடி பேசலாமே மற்றவங்கள பற்றி, நம்ம எதுக்கு இந்த சாமி புக்கெல்லாம் படிக்கணும், எதுக்கு நம்ம திருப்புகழ் பாடணும், நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தால் யாரையாவது பற்றி தப்பாக பேசலாமே, இப்படி எல்லாம் நமக்கு வந்து மனசு சொல்லிக்கிட்டே இருக்கும். இது நம்ம பண்ணுற தப்பு இல்லை, யார் பண்ணுற தப்புமே கிடையாது. மனசு வந்து கடைஞ்சு அலப்பாயிறது தான் இந்த பிரச்சனைக்கு காரணம். ஆனால் வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்து இறைவனை பற்றிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ப்ராக்ரெசிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் இங்கே பாடுறார். மிக்க நன்றி.